ஸ்ரீமத் பகவத்கீதை முதல் ஷட்கம். நியாய வேதாந்த வித்வான் ஸ்ரீ உ வே காரபங்காடு வெங்கடாச்சாரிய சுவாமியின் உபன்யாசங்களிலிருந்து தொகுத்து எழுதியவர் மயிலாப்பூர் சி ஆர் ஸ்ரீனிவாச ஐயங்கார். செந்தமிழ் வேதியர் ஸ்ரீ உ வே குமாரவாடி சே ராமானுஜாச்சாரியரால் பரிசோதித்து பதிப்பிக்கப்பட்டது. ஸ்ரீ சங்கர தேசிகமே சரணம். மூன்றாம் அத்தியாயம். அவதாரிகை. பரமபுருஷனான பகவானை பார்த்து அர்ஜுனன், நீ எனக்கு ஆச்சாரியன், நான் உனது சிஷ்யன். எது எனக்கு ஆத்ம நன்மையை பயக்குமோ அதை நீ எனக்கு உபதேசம் செய்ய வேண்டும் என பிரார்த்தித்தான். இதை பற்றாசாகக் கொண்டு பகவான் உலகத்தவர் நன்மைக்காக கீதையை உபதேசம் செய்கிறான். முதல் முன்னம் ஆத்ம சரீர விவேகத்தை பல ஸ்லோகங்களினால் சொன்னான். பின்பு அவரவர் வர்ணாசிரமத்திற்கு சேர கர்மாவை பலனில் இச்சையில்லாமல் செய்ய வேண்டும் என்றான். இப்படி வெகு காலம் கர்மாவை செய்து வந்தால் ராகத்வேஷம், அதாவது விருப்பும் வெறுப்பும் போய் இந்திரிய ஜெயம், அதாவது புலனடக்கம் பெறலாம். பிறகு ஞான யோகம் செய்ய முடியும். இந்த ஞான யோகத்தை வெகு காலம் செய்து ஆத்ம தரிசனம் பெறலாம் என்று சொல்லி முடித்தான். விசிஷ்டாத்வைத மதத்தில் பகவத் பக்தி யோகமே மோட்ச சாதனம். அப்படியிருக்க அதை சொல்லாமல் முதலில் கர்ம ஞான யோகத்தை உபதேசிப்பானேன் என்னில், கர்ம ஞானங்கள் பக்திக்கு அங்கங்கள். ஆதலால் அங்கத்தை முதலில் சொல்லி பின்பு அங்கியான பக்தியை உபதேசிக்கிறான். கர்ம ஞானங்கள் ஒருவனை பக்தி யோகம் செய்ய அதிகாரி ஆக்குகிறது, அதாவது தகுதியுள்ளவனாக செய்கிறது. ஆதலால் அவைகளை முதலில் சொன்னான். அப்படிக்கில்லாமல் ஒரு நிதியை பெற அது வைக்கப்பட்டிருக்கும் பையை, அதாவது கிழிச்சீரையை முதலில் கண்டு அதை அவிழ்த்தே நிதியை பெற வேண்டும். அதேபோல் வைத்த மாநிதியான எம்பெருமானைக் காண அவனிருக்கும் ஜீவாத்ம தரிசனம் முதலில் பெற வேண்டும். அதற்கு வேண்டிய கர்ம ஞானத்தை முதலில் உபதேசித்தான் என்றும் கொள்ளலாம். பகவானை பெற ஆத்ம தரிசனம் வேண்டும். இதை பெற ஞான யோகம் செய்ய வேண்டும். ஞான யோகத்திற்கு இந்திரிய ஜெயம் வேண்டும். இந்திரிய ஜெயம் பெற கர்மானுஷ்டானம் வேண்டும். இந்த கர்மயோகம் செய்ய முதன் முதலில் சரீர ஆத்ம விவேகம் வேண்டும். இப்படி அடைவுபடுத்தி பகவான் உபதேசம் செய்து வருகிறான். கர்மா என்றால் என்ன? நாம் கண்ணால் காணும் சரீரம் ஆத்மா அன்று. ஆத்மா சரீரத்தை காட்டிலும் வேறுபட்டது. சரீரம் அழியக்கூடியது, ஆத்மா அழிவில்லாதது. நித்தியன் என்கின்ற அறிவு பெற்று அவரவர்களுக்குரிய வர்ணாசிரம தர்மத்தை பலனில் இச்சையில்லாமல் செய்யும் செயலே கர்மா எனப்படும்.
கர்ம யோகம் என்றால் என்ன? மேலே சொன்னபடி சரீர ஆத்ம விவேகம் பெறுவதுடன் ஆத்மா அறிவுடையவன், ஆனந்தமயன், தோஷமே தட்டாதவன், பகவானுக்கு பிரகார பொருள் என்கின்ற ஆத்ம யாதாத்மிய ஞானத்துடன் பலனை இச்சியாமல் பகவானுடைய முக மலர்ச்சிக்காகவே துணிந்து வர்ணாசிரமத்திற்குச் சேர செய்யும் செயல் கர்ம யோகம் எனப்படும். இதுதான் கீழே சொன்ன கர்மயோகம் ஆகும். ஆனால் இந்த மூன்றாம் அத்தியாயத்தில் சொல்லப்படும் கர்மயோகமோவெனில் மேலே சொன்ன ஆத்மயாதாத்மிய ஞானம் பெற்று பகவத் சரீர பூத ஜீவஹா, பகவானுக்கு ஆத்மா சரீரம் என்பதை எப்போதும் மனதில் நினைத்திருந்து கர்மயோகம் செய்பவனுக்கு வேறு தனித்து ஞான யோகம் வேண்டியதில்லை. இந்த கர்மயோகத்திலேயே ஞானமும் அடங்கிவிடுகிறது என்கிறான். அர்ஜுனன் கூறுகிறான், கிருஷ்ணா, கர்மயோகத்தை காட்டிலும் ஞான யோகம் சிறந்தது எனில் இந்த கோரமான கர்மமாகிற இந்த போரை செய்ய என்னை நீ ஏன் தூண்டுகிறாய்? ஓரிடத்தில் கர்மயோகம் சிறந்தது என்றாலும் மற்றோரிடத்தில் ஞான யோகமே மேம்பட்டது என்றும் சொல்லி என் கலக்கத்தை அதிகப்படுத்துகிறாயே. ஆத்மஸ்ரேயஸ் பெற எனக்கு ஏதாவது ஒன்றை உறுதியாக சொல்லுவாயாக. இந்திரியங்களால் செய்யக்கூடிய கர்மா இந்திரியங்களை அடக்கி செய்ய வேண்டிய ஞான யோகத்திற்கு எப்படி சாதனமாகும்? ஒன்று பிரவர்த்தி தர்மம், மற்றொன்று நிவர்த்தி தர்மம். ஒன்று செயல், மற்றொன்று செயலற்று இருக்கை. காரண காரியத்திற்கு ஒற்றுமை இல்லையே என்பது அர்ஜுனனுடைய கேள்வி. ஸ்ரீ பகவான் உவாச்ச. லோகேஸ்மின் த்விவிதா நிஷ்டா புரா புரோக்தா மயா நக ஞானயோகேன சாங்க்யானாம் கர்மயோகேன யோகினாம். அர்ஜுனா, ஆதியில் என்னால் இவ்வுலகத்திற்கு இருவகை யோகங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஆத்ம ஞானம் நன்றாக உடையவனுக்கு ஞான யோகமும், ஆத்ம ஞானம் இல்லாமல் ஞான யோகம் செய்ய தகுதியற்றவனுக்கு கர்மயோகமும் சொல்லப்பட்டுள்ளன. அவரவர் ஞான சக்திக்கு சேர ஒவ்வொன்று ஒருவனுக்கு ஏற்றதாயிருக்கும். ஆத்மயாதாத்மிய ஞானமும் இந்திரிய ஜெயமும் வேண்டும் ஞான யோகம் செய்பவனுக்கு. ஆதலால் முதலில் கர்மயோகத்தை செய்து இவைகளை பெற்றவனே ஞான யோகம் செய்ய தகுதியானவன். பரம புருஷனுடைய ஆராதன ரூபமான கர்மாவை செய்யாவிடினும் அல்லது அதை ஆரம்பித்து நடுவில் விடினும் ஞான யோகம் செய்ய முடியாது. கர்மயோகத்தை வெகுகாலம் விடாமல் செய்தால்தான் பாபங்கள் போகும், ராகத்வேஷம் விலகும், இந்திரிய ஜெயம் பெற்று ஞான யோகம் செய்ய முடியும். இங்கு நைஷ்கர்மியம் என்றால் ஞான யோகம் என்பது பொருள். கர்மம் செய்யாமை என்பது பொருந்தாது. கர்மயோகம் செய்யாவிடில் ஞான யோகம் செய்ய முடியாது என்பதே பொருள்.
சரீரம் பெற்ற ஜீவன் ஒரு க்ஷணமும் ஒரு செயலையும் செய்யாமல் இருக்க முடியாது. இவனுடைய சத்வ ரஜஸ் தமோ குணத்திற்கு சேர மனத்தினாலாவது எதையாவது சிந்தித்தே இருப்பான். அப்படி செய்வதை தன் ஆத்ம நன்மைக்கு சேர ஏதாவது ஒரு கர்மாவை செய்து ஸ்ரேயஸ் பெறலாமன்றோ? அவன் தன் கை கால் முதலிய கர்மேந்திரியங்களை மாத்திரம் விஷயங்களில் போகாமல் தடுத்து மனத்தினால் விஷயங்களை நினைத்திருக்கிறானோ அவன் அறிவில்லாதவன், பொய் ஒழுக்கம் உள்ளவன். அர்ஜுனா, எவன் தன் ஐம்புலன்களையும் அடக்கி மனத்தையும் விஷயங்களில் செல்லாமல் அடக்கி தனக்குரிய கர்மாவை பலனில் இச்சையில்லாமல் செய்கிறானோ அவனே சிறந்தவன். அர்ஜுனா, உனக்கு விதிக்கப்பட்ட கர்மாவை செய்வாயாக. ஞான யோகத்தை விட கர்மயோகமே சிறந்தது. கர்மாவை செய்யாவிடில் உயிர் தரிப்பதே இயலாது. அகர்மா, கர்மா செய்யாமை என்று பலர் பொருள் கூறியுள்ளனர். இது தவறானது. அகர்மா என்றால் ஞான யோகம் என்பதே இங்கு பொருள். அப்ராம்ணன் என்றால் பிராமணன் அல்லாத ஒரு மனிதனை சொல்லுமே ஒழிய மிருகத்தை சொல்லாது. அதுபோல இங்கு அகர்மா என்றால் கர்மா அன்று, ஆனால் மற்றொரு யோகம், ஞான யோகம் என்பதே பொருள். துவம் நியதம் குரு யத்ர தூமஹா தத்ர வஹ்னி. புகையுள்ள இடத்தில் நெருப்பு இருந்தே தீரும் என்பது போல சரீரம் பெற்ற ஜீவனுக்கு செயல் இருந்தே தீரும். கை கால் முதலிய அவயவங்கள் தத்தம் தொழிலை செய்யாமலிராது. இப்படி ஒருவன் பழக்கப்பட்ட கர்மா ஞானத்தை விட சிறந்தது. பிரகிருதி சம்பந்தம் பெற்ற நீ உனக்கு இயற்கையான கர்மாவை செய். ஞான யோகத்தை விட கர்மயோகம் சிறந்தது ஏன்? ஒன்று, விஷய பற்றுள்ள நமக்கு பற்று அற்று செய்ய வேண்டிய ஞான யோகத்தை விட கர்மயோகம் செய்வது சுலபம். இரண்டு, சரீரம் பெற்ற ஜீவன் கணமும் செயலை செய்யாமலிருத்தல் முடியாது. மற்ற செயலை செய்வதை தவிர்த்து நம் ஸ்வரூபத்திற்கு ஏற்ற கர்மாவை செய்து ஸ்ரேயஸ் பெறலாம். மூன்று, பிரகிருதி சம்பந்தம் பெற்ற ஜீவனுக்கு இந்திரியங்களை அடக்கி செய்யும் ஞான யோகத்தை விட இந்திரியங்களை கொண்டு செய்யப்படும் கர்ம யோகமே ஏற்றதாகும். ஒருவன் கம்பியின் பேரில் நடப்பது போல ஞான யோகம். தவறி கீழே விழுந்தால் மரணமே சித்திக்கும். அவ்வளவு ஆபத்தானது ஞான யோகம். தரையின் பேரில் நடப்பது சுலபம், பழக்கமானது. அதுபோலதான் பழக்கப்பட்ட செயல் கர்மயோகம். இது சுலபமானது. நான்கு, தியாத்வா தேவம் ஜபேன் மனு. ஒரு மந்திரத்தை ஜபிக்கும்போது அதனால் சொல்லப்பட்ட தேவதையை மனத்தினால் தியானம் செய்ய வேண்டும். இதில் தேவதா தியானமே முக்கியமானது. இதையே வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க என்று அருளியிருக்கிறாள் ஆண்டாள். மந்திரங்களுக்குள் காயத்ரி மந்திரம் மிக மேலானது. இதை ஜபிக்கும்போது அம்மந்திரத்தின் தேவதையான சூரிய மண்டல மத்தியவர்த்தியான நாராயணனை தியானம் செய்தே ஜபிக்க வேண்டும்.
அதேபோல கர்மயோகம் செய்யும் போதும் ஆத்மாவின் யாதாத்மிய ஞானத்துடன் இருந்து இந்த ஜீவன் பகவானுக்கு சரீரம் என்கின்ற நினைவுடனேயே செய்ய வேண்டும். இப்படி ஞான யோகமும் இந்த கர்மயோகத்திலேயே அடங்கிவிடுகிறது. தனித்து ஞான யோகம் தேவையில்லை. இவனுக்கு ஆத்ம தரிசனம் ஏற்படுகிறது. ஐந்து. ஞான யோகம் செய்பவனுக்கும் சரீர தாரணத்திற்கு அன்னம் வேண்டும். பகவத் ஆராதனத்தில் உபயோகப்பட்ட அன்னமே சுத்தமான ஆகாரம். அதுவே சத்வ குணத்தை நிலைத்திருக்கச் செய்யும். ஆதலால் இந்த ஞான யோகியும் பகவத் ஆராதனமான கர்மாவை செய்ய வேண்டும். பகவத் ஆராதனம், யாகம், யக்ஞம் இவைகளில் உபயோகப்படாத அன்னத்தை தவிர மற்றவைகளை கண்ட கண்ட இடங்களில் புஜித்தால் அவன் பாபத்தையே புஜிக்கிறான் என்கிறது சாஸ்திரம். சாஸ்திரத்தில் கூறியுள்ள பகவத் ஆராதன ரூபமான யக்ஞம் முதலான கர்மாக்களை செய்வதற்காகவே நாம் பொருளை தேட வேண்டும். நம் உபயோகத்திற்கென்று தேடும் பொருள் நம்மை சம்சார பந்தத்திலேயே சேர்ப்பிக்கும். ஆகையால் நாம் எந்த செயலை செய்தாலும் வைதீகமோ லௌகீகமோ நம் கடமை என்றும் பகவத் பிரீத்தியர்த்தம் என்றுமே செய்ய வேண்டும். இப்படி செய்தால் பகவான் ஆராதிக்கப்பட்டவன் ஆகிறான். அதாவது பகவானுக்கு உகப்பாகிறது. அதனால் ஆத்ம தரிசனத்திற்கு தடையான பாபம் போய் ஆத்ம தரிசனம் பெறலாம். ஆதியில் மனிதர்களை காப்பாற்ற வேண்டி பகவான் அவர்களை யக்ஞங்களுடன் சேர்த்தே படைத்து, இந்த யக்ஞங்களை செய்து நீங்கள் வளர்ச்சி அடையுங்கள், இவை உங்களுக்கு காமதேனுவைப் போல் வேண்டியவற்றையெல்லாம் தரும் என்று சொன்னான். அனாதி மாயையான அச்சித் சம்பந்தத்தினால் பிரளய காலத்தில் பெயர் வடிவங்களை இழந்து ஒரு நன்மையும் அடைய தகுதியற்று சிறகொடிந்த பறவை போலிருக்கும் ஜீவாத்மாக்களை தயமான மனாவாக கருணையினால் படைத்து அவைகளுக்கு கை கால் முதலான கர்மேந்திரியங்களையும் கண் செவி போன்ற ஞானேந்திரியங்களையும் மனனுணர்வையும் தந்து, நான் கொடுத்த ஞான சக்திகளை கொண்டு எனக்கு ஆராதன ரூபமான யக்ஞ யாகாதிகளை செய்யுங்கள், நீங்கள் மறுபிறவியில்லா மோட்சம் அடைவீர்கள் என்று பகவான் விதித்துள்ளான். இங்கே பிரஜாபதி என்பது கிருபாதிக பிரஜாபதியான ஸ்ரீமன் நாராயணனையே குறிக்கிறது. பதிம் விஸ்வஸ்யாத்மேஸ்வரம் என்கிறது ஸ்ருதியும். இந்த யக்ஞ யாக ஆராதனத்தினால் தேவதைகள் உங்களிடம் பிரீத்தி அடைகிறார்கள். உங்களையும் தங்களிடம் பிரீத்தியை செய்யும்படி செய்வர். இப்படி ஒருவருக்கொருவர் பிரீத்தராய் மிக்க நன்மையை அடைவீர்கள். தேவதைகள் உங்களால் ஆராதிக்கப்பட்டு உங்களுக்கு இஷ்டமான பலன்களை அளிப்பர். ஆதலால் அவர்களின் ஆராதனத்தின் பொருட்டு அளிக்கப்பட்ட பொருள்களை அவர்களுக்கு இல்லை செய்து தானே புஜிப்பவன் திருடன் ஆகிறான். யக்ஞம் செய்து மிஞ்சியதை உட்கொள்ளும் சாதுக்கள் பாவங்கள் எல்லாவற்றிலுமிருந்து விடுபடுகின்றனர். இதற்கு மாறாக எவர் தங்களுக்கென்று சமைத்து உண்கிறார்களோ அவர்கள் பாவத்தையே புஜிக்கிறார்கள். தேவதா ஆராதன ரூபமான அந்த யக்ஞங்களினால் என் சரீர பூதர்களான தேவதைகளையே நீங்கள் ஆராதிப்பவர் ஆகிறீர்கள். உங்களால் ஆராதிக்கப்பட்ட அவர்கள் உங்களுக்கு அன்ன பானாதிகளை கொடுத்து ரட்சிப்பர். இப்படி ஒருவருக்கொருவர் பரிபாலித்துக் கொண்டு மேலான மோட்ச பலத்தை அடைவீர்கள். அகம் ஹி சர்வ யக்ஞானாம் போக்தா பிரபுரேவ ச என்று மேலே பகவான் அருளிச் செய்திருக்கிறான். இப்படி அவர்களால் கொடுக்கப்பட்ட அன்னபானாதிகளால் அவர்களை ஆராதிக்காமல் தானே புஜிக்கிறவன் திருடன். அவனுக்கு ஒரு நன்மையும் உண்டாகாது, நரகமே கிட்டும். ஆனால் நாமோ இப்படி யக்ஞம் ஆராதனாதிகளை செய்வதில்லை. அவைகளின் பலனில் மாத்திரம் நமக்கு அதிக இச்சை இருக்கிறது. செய்யக்கூடாத பாபச் செயல்களை விரைந்து செய்கிறோம். அவைகளின் பலன்களை மட்டும் நமக்கு கூடாது என்று விரும்புகிறோம். நாம் சம்சாரத்தில் இருக்கலாம், பணம் தேடி பெண்டு பிள்ளைகளை காப்பாற்றலாம், தான தர்மமும் செய்யலாம். ஆனால் இவையெல்லாம் பகவத் பிரீத்தியர்த்தம் அவன் கட்டளையை நாம் நடத்துகிறோம் என்ற உண்மையாக மனதில் எண்ணி செய்தால் கர்ம பந்தம் நம்மை கட்டாது, ஆத்ம நன்மையே கிட்டும்.